ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஷேர்சாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃப்லைனில் இருந்தாலுமே கோ ஹோஸ்ட்டை வச்சு நீங்கள் வந்து குரூப்பை ரன் பண்ணலாம் அப்படிங்கிற புது அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த போஸ்டர்லாம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருப்போம். அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு காமிச்சு தர போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து குரூப்பில் வந்து அக்கா வந்து இந்த கோட்மின் போட்டிருக்காங்க. இப்போ நான் கீழே குதிக்க போகிறேன். இப்போ குதிச்சிட்டேன். கோட்மினாக இருந்தால் மேலே வரலாங்கிறது அந்த அப்டேட்டு. இப்போ நான் மேலே ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். அவங்களால வந்துட்டு ரிக்வெஸ்ட் தான் காமிக்கும். இப்போ அவங்க அக்செப்ட் பண்ணால் தான் என்னால் வந்து போக முடியும். பார்த்துக்குங்க. இப்போ வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஓகேயா? இப்போ வந்துட்டு அக்கா வெளியே போயிட்டாங்க. இப்போ அட்மின் இல்லாத டைமில் நான் கீழே குதிக்கிறேன். குதிச்சிட்டேன். அட்மின் வந்து இங்கே இல்லை. அப்போ வந்துட்டு நான் ஜாயின் கொடுத்தேன் அப்படின்னா நான் வந்து மேலே உங்கள் கோட்மின் வந்துட்டு நீங்கள் அட்மின் ஐடி உள்ள இல்லாத டைமில் கூட வெளியே வெளியே போயிட்டு கூட கோஅட்மின் வந்து குரூப்பை ரன் பண்ண முடியும். ஆனால் அட்மின் ஐடி உள்ளே இருக்காங்க அப்படின்னா நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்து அவங்க அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து மேலே போக முடியும். இதுதான் வந்து புதிய புதிய அப்டேட். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க ட்ரஸ்டட் பர்சன்னா அவங்கள கோஅட்மின் போட்டு வச்சுட்டு போங்க. நீங்கள் குரூப்புக்குள்ளே போக முடியல அப்படின்னா நீங்கள் உங்கள் ஐடியெல்லாம் கொண்டு வந்து உள்ள வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்கள் கோஅட்மினை நீ போய் குரூப் ரன் பண்ணு அப்படின்ட்டீங்கன்னா கோஅட்மின் மட்டும் போட்டிருந்தீங்கன்னா போதும். நேராக அங்கேருந்து குரூப்புக்குள்ளே வந்தாங்கன்னா ஸ்லாட்டில் ப்ளஸ் ஐக்கான் இருக்கும். கிளிக் பண்ணால் மேலே வந்து சாட் ரூமை வந்து ரன் பண்ணால் ட்ரஸ்டட் பர்சன்ஸை மட்டும் கோ போட்டு வைங்க. இல்லைன்னா அப்புறம் அவங்க நீங்கள் ஆஃப்லைனில் இருக்கப்ப குரூப்புக்குள்ள வந்து யாரையாவது திட்டோ ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா ஐடி பேன் ஆகி போயிடும். இந்த மாதிரி நியூ அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க ரெயின்போ ஏஜென்சி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.